Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
ரேஷன் கடைகளில் பொங்கலை முன்னிட்டு வழங்கப்படும் சிறப்பு பரிசு தொகை தொடர்பான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. பொங்கல் திருநாளை சிறப்பாக மக்கள் கொண்டாடிட மத்திய மாநில அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், பொதுத்துறை நிறுவனங்களில் பணிபுரிவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள், பொருளில்லா அட்டைதாரர்கள் தவிர்த்து ஏனைய குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக் கடைகளில் பொங்கல் திருநாளன்று வழங்கப்படும் என்று தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தில் ரொக்க பணம் வழங்குவது தொடர்பாக தமிழக அரசு ஆலோசனைகளை செய்து வருகிறதாம். பணத்தை நேரடியாக வங்கியில் செலுத்துவது தொடர்பாகவும் ஆலோசனை செய்யப்பட்டு வருகிறது. நேரடியாக வங்கியில் செலுத்த அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களின் குடும்ப தலைவர்களின் வங்கி கணக்கு தேவை. அதோடு இல்லாமல் வங்கி கணக்கில் அவர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் இருக்க வேண்டும். மினிமம் பேலன்ஸ் இல்லை என்றால் அரசு கொடுக்கும் பொங்கல் பரிசு பலனில்லாமல் போய்விடும். இதன் காரணமாக நேரடியாக வங்கியில் பணம் செலுத்துவதற்கான ஆலோசனைகளை, நன்மைகளை, தீமைகளை ஆய்வு செய்ய தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாம். இது தொடர்பாக விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. வங்கிக் கணக்கில் இல்லாமல் நேரடியாக வழங்கப்படும் பட்சத்தில் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் அடுத்த வார இறுதியிலிருந்து பெரும்பாலும் இருபதாம் தேதியிலிருந்து வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த முறையும் மஞ்சள் பையில் பொங்கல் பரிசு வழங்கப்படும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மொத்தம் இருபத்தி ஒரு பொருட்கள் அடங்கிய பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இதனை அடுத்து பரிசு பொருட்களில் மாற்றம் செய்யப்பட்டது. பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு உள்ளிட்ட பரிசு பொருட்கள் கடந்த ஆண்டு வழங்கப்பட்டது. அதோடு வழங்கப்படாத மற்ற பொருட்களுக்காக ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு கரும்பு வழங்கப்படும், ஆனால் வெல்லம் இருக்காது. அரிசி ரேஷன் அட்டைதாரர்கள், சர்க்கரை ரேஷன் அட்டைதாரர்கள் என்று எல்லோருக்கும் இந்த பணம் வழங்கப்படும். அடுத்த ஆண்டு ஊரக உள்ளாட்சி தேர்தல், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வரும் நிலையில் அதற்கு முன்பாக இது தொடர்பாக முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. இதற்காக இருநூற்றி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு மேல் செலவிடப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒன்று என்ற விகிதத்தில் டோக்கன் வழங்கப்படும். அதே நேரம் தேதி இருக்கும். அந்த நாளில் மட்டும் சென்று பரிசு பொருட்களை வாங்கிக் கொள்ளலாம். இதில் சிலருக்கு மட்டும் அந்த மாதம் இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும். மேலும் பொங்கல் திருநாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகையினை இந்த மாதம் பொங்கல் திருநாளுக்கு முன்னதாக, அதாவது மாத தொடக்கத்திலேயே பெரும்பாலும் வரவு வைக்கப்படும் அல்லது பத்தாம் தேதிக்கு முன்னதாகவே வரவு வைக்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அவர்களுக்கு மட்டும் அரசு சார்பாக இரண்டாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.